வணக்கம், என்னுடைய பெயர் ஜோஸ்பின். நான் திரு ரமேஷ் பாபு அவர்களுடைய மனைவி. அவங்கள நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப பாசமானவங்க. அவங்கக்கிட்டேருந்து சில நல்ல பண்புகளை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர்கிட்டேருந்து நல்ல எளிமையான பழக்கத்தை நான் பார்த்தேன். அதற்கு பிறகு அவங்ககிட்ட வந்து தெய்வ பக்தி, அந்த விருந்தோம்பல், எல்லோரையும் நேசிக்கிற தன்மை, எந்த புகழ் உச்சியில் இருந்தாலும் தலக்கணம் இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களை நான் நிறைய கற்றுக்கிட்டேன். எனக்கு முன்னாடி நைன்டி டூவில் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. நைன்டி ஃபோரில் அவரை நான் சந்தித்த போது அவர் அப்பாவாக நான் ஏற்றுக்கிட்டேன். அதுலேருந்து அவருடைய பாசம் வந்து இருபத்தஞ்சி வருஷமாகவே குறையவே இல்லை. அவர் அவ்வளோ தூரம் எங்களை எங்கள் குடும்பத்தோடு ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. இப்போவும் அவங்க குடும்பம் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. அப்பா அம்மாவுக்கு பிறகு அவங்களுடைய குழந்தைங்களும் எங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. அதுக்காக நான் எல்லா இறைவனை வந்து ரொம்ப பிரார்த்திக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எனக்கு முதல்ல இசையை பற்றி ஒன்றுமே தெரியாது. எங்கள் அம்மா வீட்டில் நான் அவ்வளோவா பாட்டு கேட்டிருக்கேன். ஆனால் இசையமைப்பாளர் யாருங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய புகுந்த வீட்டில் தான் அந்த இசையை பற்றியே நான் உணர்ந்து கொண்டேன். அப்போ தான் மெல்லிசை மன்னருடைய இசைகளை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதற்கு பிறகு அவருடைய பாடல்கள் இன்ன வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் எப்போதுமே ஒலித்து கொண்டே தான் இருக்கும். நாங்களும் கேட்டுக்கொண்டு இருக்கோம். அவங்க குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் எப்போதுமே சந்தோஷமாக இருந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.